So hi guys, நான் உங்கள் தண்டபாணி. இன்றைக்கி வந்து the laws of the ஸ்பிரிச்சுவல்னுடைய 20வது பாகத்தை பார்க்க போகிறோம். நான் இந்த பாகத்தை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். நம்மளுடைய மூதாதையர்கள் நமக்காக கொடுத்துட்டு போன ஒரு சில பழக்க வழக்கங்கள் இருக்குது பார்த்தீங்களா? எந்த விதமான கேள்வியும் கேட்காம அந்த பழக்க வழக்கத்தை கண்மூடித்தனமாக பின்பற்றுங்க. எல்லாத்திற்கும் ஒரு காரணம் அப்படிங்கிறது இருக்குது. உதாரணத்துக்கு காலையில் எச்சில் படாமல் அந்த சாப்பாடை வந்து பறவைகளுக்கு வைக்கணும், காக்காய்க்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? இது எல்லாத்திற்கும் ஒரு காரணம் இருக்குது. இது என்ன அப்படிங்கிறத பின்னாடி நான் வீடியோவில் சொல்ல தான் போகிறேன். அதனால் இன்றைக்கி சயின்ஸ் பேசுகிறோம், கண்ணுக்கு முன்னாடி எனக்கு எதுவும் தெரியல, இல்லை லாஜிக்கலாக இது வந்து இதுதான், ஸோ இதுக்காக சொல்லியிருப்பாங்க, அதை பண்ணினா என்ன பண்ணாட்டேன்னு, இந்த லாஜிக் எல்லாத்தையும் விட்டுட்டு நமக்கு தெரியாததும் நமக்கு அப்பாற்பட்ட ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அதை தெரிஞ்ச நம்மளுடைய மூதாதையர்கள் தான் ஒரு சிலதை நம்மளுக்கு கட்டமைச்சு கொடுத்துட்டு போயிருக்காங்கிறத மனசில் ஆழமாக பதிய வச்சுட்டு என்ன சொல்லியிருந்தாங்களோ, என்ன பழக்க வழக்கங்களோ, உங்களுடைய குல வழக்கப்படி என்ன பழக்கங்கள் இருக்கோ அதை தவறாமல் கடைபிடிச்சிக்கிட்டே வாங்க. வாழ்க்கை உண்மையாலுமே மென்மேலும் உயர்ந்து போகும். நம்ம மேலே இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கும் அது பேருதவியாக இருக்கும். ஸோ இதை சொல்லிவிட்டு இன்றைக்கு உண்டான வீடியோவில் வந்து ட்வின் சோல், சோல்மேட், ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு உண்டான டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆகாஷி ரெக்கார்ட்ஸ் பற்றி பார்க்கலாம். அண்ட் நம்ம மறுபிறப்பு அப்படின்னு எடுத்துகிட்டு வரோம் இல்லையா? ஸோ எதை பொறுத்து எடுத்துகிட்டு வரோம், நமக்கு அந்த மாதிரி அட்வைஸ் கிடைக்குமா, ஸோ அந்த அட்வைஸ் மீறி நம்மளால் பிறப்பு அப்படிங்கிறது எடுக்க முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாத்தையுமே இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரைட், ஓகே. ஸோ முதல் கேள்வி எப்படி கேட்குறாங்க அப்படின்னா, ட்வின் சோல்னா என்ன, சோல்மேட்னா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ட்வின் சோல் அப்படிங்கிறது பொதுவாக பார்க்கும்பொழுது முதல் பிறப்பு, அதாவது இந்த ஆன்மா அப்படிங்கிறதுனுடைய முதல் பிறப்பு எடுக்கும்பொழுது அது இரண்டு பகுதிகளாக பிரிஞ்சிருமா. ஒன்று வந்து ஆணாக பிறக்கிறதுக்கு ஒரு பகுதியும் பெண்ணாக பிறக்கிறதுக்கு ஒரு பகுதியுமா பிரிஞ்சிருமா. சரி, நல்லா புரிஞ்சுக்கணும். ஆன்மாக்கு ஆண் பெண்ணுங்க தன்மை கிடையாது. ஒரு ஆன்மா எப்பவுமே ஆணாக தான் பிறக்கும், ஒரு ஆன்மா எப்பவுமே பெண்ணாக தான் பிறக்கும். சரி, இது ஒரு டிஃப்ரென்சியேஷனுக்காக, சரிங்களா? ஸோ எப்பெல்லாம் நான் ஆம்பளையாக பிறக்கணும்னு நினைக்கணும் அந்த ஆண் பாதி கீழே வரும், எப்பெல்லாம் பெண்ணாக பிறக்கணும்னு நினச்சோமோ அந்த பெண் பாதி கீழே வரும். காரணம் என்ன? அந்தந்த ஆன்மாக்கு கீழே அந்தந்த பிறப்புகளினுடைய ஞாபகம் உள்ளே இருந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ இது இப்போதைக்கு இதை வச்சிடும், அப்படி லைனாக கவனமாக கேட்டே வாங்க. அப்போ இந்த மாதிரி பிறப்புகள் அப்படிங்கிறது வரும். ஸோ பூமியில் நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஒரு பகுதி, நம்ம ஆன்மாவுடைய ஒரு பகுதி தான் வந்து இங்கே பூமியில் இருக்கும், இன்னொரு பகுதி மேலே இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு ஏதாவது ஒரு தேவை அது இது அப்படின்னு சொன்னால், நம்ம ஏதாவது ஸ்பிரிச்சுவலாக டவுன் ஆகிறோம், தேவையில்லாத வேலை செய்கிறோம், தவறு ஏதாவது பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் நம்மளை வந்து கரெக்டான வழிக்கு டைவெர்ட் பண்ணி கூப்பிட்டு போகிறதுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு பேர் தான் ட்வின் சோல் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ட்வின் சோல் அப்படிங்கிறது இருக்குது பார்த்தீங்களா, இது திருப்பவும் மேலே போகும்பொழுது அது ஒன்றிணைஞ்சு அடுத்த ஒரு உலகத்துக்கு போகுமா. ஸோ வேற ஒரு யூனிவர்ஸ் போவாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பூமி அப்படின்னு சொல்லக்கூடியது மூன்றாவது அண்டமா. ஸோ முதல் இரண்டு அண்டங்களோ அதற்கு மேலே எவ்வளோ அண்டங்கள் இருக்குங்கிறத பற்றி அவங்க பேசலை. ஆனால் இப்போ இருக்கக்கூடியது இந்த பூமின்னு சொல்லக்கூடியது மூன்றாவது அண்டத்தில் இருக்கான். நம்ம என்ன பார்த்தோம், 7 படிநிலைகள், 7 ரெல்ம் இருக்குது அப்படின்னு பார்த்தோமா. அதில் 10 ஸ்டேஜ் இருக்குன்னு பார்த்தோமா. இந்த பிரிஞ்ச ஆன்மாக்கள் முதல் பிறப்பு எடுக்கும்பொழுது இந்த பிரிஞ்ச ஆன்மாக்கள் எப்போ மறுபடியும் போய் ஒன்று சேரும் அப்படின்னு சொன்னால் 7வது படிநிலையினுடைய கடைசி ஸ்டேஜ், ஸ்டேஜ் 9 இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போகும்பொழுது திருப்பியும் ஒன்று சேர்ந்து 4வது யூனிவர்ஸுக்கு மேலே போகுமா. ஸோ அடுத்து ஒரு பரிமாண வளர்ச்சிக்கு வேற ஒரு யூனிவர்ஸுக்கு வந்து அவங்க ட்ராவல் பண்ணி போவாங்களா, ஒரு ஹையர் பீயிங், பயங்கரமான ஹையர் பீயிங் அவங்க வந்து மேலே போவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அது வரைக்கும் இவங்களுடைய பயணம் வந்து தனித்தனியாக தனித்தனியாக தான் இருந்துகிட்டு இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், உனக்கு இரண்டு தன்மைகளையுமே நீ வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது சுயநலம் இல்லாமல் பிறர் மனதையும் வந்து புரிஞ்சுக்கிட்டு எல்லா தன்மைகளுமே உனக்கு தெரியணும், சமபலமாக இருக்கணும். நீ ஆம்பளையாவே பிறந்துட்டு இருந்த அப்படின்னு சொன்னால் பொண்ணை பற்றி உனக்கு தெரியாது, பொண்ணாவே பிறந்துட்டு இருந்தேன்னா பையனை பற்றி உனக்கு தெரியாது. ஸோ இரண்டு தன்மைகளுமே உனக்கு தெரியணும். அந்த சமபலத்தில் சமபாவத்தில் நீ எல்லாத்தையும் பார்க்க தெரிஞ்சுக்கணும். தன்னலம் இல்லாமல் நீ வந்து வேலை செய்ய நீ வந்து பழகிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு காரணங்கள்னால தான் இது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பேர் தான் ட்வின் சோல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ட்வின் சோலில் என்ன அப்படின்னு சொன்னால், ரெண்டு பேருமே ஒரே மாதிரி கிராஜுவல் க்ரோத் இருக்கும்னு நம்மளால் சொல்ல முடியாது. இந்த ட்வின் சோல் மாதிரி ஒரு அருமையான ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. ஒருத்தன் இந்த பூமியில் வந்து ஒரு தவறான ஒரு வழிபாதையில் போயிட்டான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து திருப்பி அவனை என்னென்னமோ திருத்தருக்கு பார்க்குறாங்க, ஒன்றும் முடியல அப்படின்னா அந்த மேலே இருக்கக்கூடிய இன்னொரு பாதி கீழே பிறக்கறதுக்கு வந்துருமா. அப்படி வரும்பொழுது அது எப்பவுமே நடக்கிறது இல்லை, அக்கேஷ்னலாக இல்லை ரேர் டைம்ஸில் தான் இது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வந்த ட்வின் சோலு ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு வச்சுங்களேன், பண்ணிக்குவாங்க. ஏன்னா நம்மளை நல்லபடியாக கொண்டு வரக்குன்னு அவங்க வர்றாங்க. அந்த பார்க்கும்பொழுது ஒரு இனம் புரியாத ஒரு ஒரு அட்ராக்ஷன் வந்து பயங்கரமான ஒரு அட்ராக்ஷன் அவங்க மேலே நம்மளுக்கு இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதில் ஒரு ரிஸ்க்கும் இருக்குது. என்னென்னா, ரெண்டு பேருமே மோசமான ஒரு நிலைமையில் போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து கர்ண கொடூரமாக இருக்கும் அவர்களுடைய வாழ்க்கை. ஒட்டுக்காக இருக்கும் பொழுது பிரிஞ்சாலும் ஒருத்தர் ஒருத்தர் அப்படி மோசமான ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கும். ஆனால் ரெண்டு பேருமே ஸ்பிரிச்சுவலாக ஹையாக இருக்காங்க, அப்படிப்பட்ட அந்த ட்வின் சோல் மீட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் சான்ஸே இல்லை, அதை விட ஒரு பெஸ்ட் பேர் கிடைக்கவே கிடைக்காது உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. அப்போது ரெண்டு பேர்த்தினுடைய க்ரோத் கிராஜுவலாக இருக்கும். ஒரு ஆள் வந்து ரெல்ம் 7 ஸ்டேஜ் 9 போயிட்டாங்க, இன்னொரு ஆள் கீழே இருக்காங்க அப்படின்னு சொன்னால் வேறு வழி இல்லை, அவங்க போய் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கணுமா. ஸோ ஒரு மேல் பார்ட் அங்கே போயிடுச்சுன்னா ஸோ ஃபீமேல் பார்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஸோ மேலே ஃபீமேல் போயிடுச்சுன்னா மேல் வர வரைக்கும், the original male original female. So அவங்க அடுத்த ஆள் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். அது 100 ஆகலாம், 1000 ஆகலாம், வருஷம் எத்தனை ஆயிரம் பிறவைகள் எத்தனை தாண்டினாலும் இவங்க மேலே வர வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கணுமா. வர வரைக்கும் வேறு வழியில் அவங்க அங்கேருந்து கைட் பண்ணிவிட்டு அது இது பண்ணிவிட்டு அவங்க இது பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டுமே போய் ஸ்டேஜ் 7 ரெல்ம் 7 ஸ்டேஜ் 9 போனோன்னா ரெண்டும் ஒன்று சேர்ந்து திருப்பியும் பழைய மாதிரி ஒரே ஆன்மாவும் மாறும்போது பயங்கரமான ஃபுல் பொட்டன்ஷியல், அதிகப்படியான ஒரு ஞானம் அதோடு இருந்துட்டு அடுத்து ஃபோர்த் யூனிவர்ஸுக்கு வந்து அவங்க ட்ராவல் பண்ணுறதா சொல்கிறாங்க. இதுக்கு பேர் தாங்க ட்வின் சோல்னு சொல்லக்கூடியது. பூமியில் நீங்கள் சொல்லக்கூடிய சோல்மேட் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை உங்களுடைய வேற ஒரு புரிதலில் உங்களுடைய ஒரு அட்ராக்ஷன் பேசிஸில் நீங்கள் வந்து அதை சொல்லிக்கிறீங்க. சோல்மேட் அப்படிங்கிறது வந்து நீங்கள் ஆண் உலகத்தில் இருக்கும்போது ஒரு குரூப் இருக்கும், குரூப் சோல்ஸ் இருக்கும். அந்த நம்ம பிறந்த காலத்திலேருந்து நம்மளுடைய மனோநிலையை ஒத்த ஒரு குரூப் ஆளு எப்படியோ ஒரு சேருவாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து கடைசி நம்ம முன்னேறி வர வரைக்கும் அந்த குரூப் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த குரூப்புக்குள்ளே இருந்து தான் நம்மளுடைய மேக்ஸிமமான பர்த் இருக்கும். அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, ஃப்ரெண்டு, குழந்தை எல்லாமே, ஒய்ஃபு, ஹஸ்பண்டு எல்லாமே அந்த ஒரு குரூப்புக்குள்ளே இருந்தால் இருக்கும். அதுக்கு பேர் சோல்மேட்டுன்னு சொல்லக்கூடியது. ஸோ ஒருத்தர் திடீர்னு ரேண்டமாக ஒரு ஆளை பார்க்குறீங்க, ஆனால் உங்களுக்கு அவங்க பார்த்தோன்னே ஒரு மாதிரி பிடிச்சி போச்சு, கம்ஃபர்டபிலிட்டி அப்படிங்கிறது வருதுன்னா வேறு ஒன்றும் இல்லைங்க. ஆன்மூலத்தில் நீங்கள் எல்லாம் ஒரே குரூப்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஆள். உங்களுக்கு ஒன்று மண்ணா நீங்கள் பழகிருப்பீங்க, உங்களுக்கு ஒருத்தரை பற்றி ஒருத்தர் நல்லா தெரியும். இது 1-2 பிறவி இல்லை, ஆதி காலத்துலேருந்து எத்தனை நூறு இல்லை எத்தனை ஆயிரம் பிறவி எடுத்திருந்தீங்கனாலும் ஆன்ம நிலை அடைஞ்சு முன்னேற போகிற வரைக்கும் அதே குரூப்பில் தான் இருக்கீங்கன்னா நீங்கள் அது ஒரே மாதிரி தான் இருந்துகிட்டே இருப்பீங்க. இதுக்கு பேர் குரூப் சோல். அதை தான் நீங்கள் பூமியில் சோல்மேட்டுன்னு சொல்லிக்கிறீங்க. இது வந்து பியாண்ட் ஃபிசிக்கல் அட்ராக்ஷன். ஓகே, எல்லா நேரத்துலையும் வந்து உடல் இன்பத்தின் ரீதியாக நம்மளுக்கு வந்து ஒரு அட்ராக்ஷன் இருக்கணுங்கக்கூடிய அவசியம் இல்லை. ஒரு கம்ஃபர்டபிலிட்டி, ஒரு கெமிஸ்ட்ரி இருக்காதுன்னு சொல்லுவாங்களா, மனதளவில் நம்மளுக்கு வந்து ஒரு அப்பா இவன் நல்லா மனுஷன் ஐயா நல்லா இருக்கு, இவங்க கூட இருந்தாலே நம்மளுக்கு ஒரு மாதிரி நல்லா இருக்குது, இது மாதிரி இருக்கக்கூடியதுக்கு காரணம் அவங்க வந்து சோல்மேட். அது வந்து சோல்மேட்னா ஆணும் பெண்ணும் தான் சோல்மேட் இருக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லா சோல்மேட்டும் அந்த மாதிரி ஃபிசிக்கல் அட்ராக்ஷன் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த கம்ஃபர்டபிலிட்டி, ஒரு அமைதியானது. அவங்க திருமணம் செய்து கொள்கிறாங்க, ஆண் பெண் சேர்ந்து திருமணம் செய்து கொள்கிறாங்கிறது, பட் அது நேச்சுரலாக நடக்கக்கூடிய விஷயம். பட் இதுதான் சோல்மேட், புரிஞ்சுட்டிங்களா? ஸோ ட்வின் சோல் அப்படிங்கிறதுக்கு உண்டான அர்த்தம் இதுதான், சோல்மேட் அப்படின்னு சொல்கிறதுக்கு உண்டான அர்த்தம் இதுதான். இன்றைக்கி அதை புரிஞ்சிக்காம நம்ம ஆளுங்க எல்லாருமே என்ன சொல்லிடுறாங்கன்னா, நான் twin soul, twin soul, twin soul என்றைக்குமே அது அக்கேஷ்னலாக இல்லை ரேராக நடக்கக்கூடிய விஷயம். ஒரு ஆன்மா ரெண்டு ஆன்மாக்களுமே இங்கே ஒரே நேரத்தில் பிறக்கிறது அப்படிங்கிறது எப்பவுமே அது நடக்கிறது இல்லை. ஸோ ஒரு ஆன்மா தான் ஒரு நேரத்தில் இங்கே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அடுத்த கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, உங்களோட பேர், இப்போ உங்களை விஸ்பி ரத்துன்னு இங்கே வந்து பூமியில் இருக்கும்போது தெரியும், ஆண் உலகத்துலேயும் உங்களுக்கு அதே பேர் தான் இருக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆண் உலகத்தில் நமக்குன்னு வேறு ஒரு பேர் இருக்குமா, அந்த பேர் நீங்கள் பூமியில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஸோ நீங்கள் இங்கே இருக்கிற வரைக்கும் பூமியில் உங்களுக்கு என்ன பேர் இருக்கோ அது இருக்கும். மேலே போனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஆன்ம உலகத்துலேருந்து நீங்கள் பிறக்கும் முதல் காலத்தில் உங்களுக்கு ஒரு பேர் கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்மளுடைய ஆன்மா ரெண்டாக பிரியுது இல்லையா, இந்த ரெண்டு ஆன்மாக்குமே அந்த ஒரே பேர் தான். ஏன்னா இது ஒரே ஆன்மா தான் ரெண்டாக பிரியுது. ஸோ அந்த சோல் நேம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த சோல் நேம் வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இங்கிருந்து மேலே போகும்பொழுது உங்களுடைய கடைசி பிறவியில் நீங்கள் என்ன பேர் வச்சிங்களோ அந்த பேரை வச்சு உங்களை அங்கே அழைப்பாங்க. ஓகே, நான் விஸ்பியா ராத்ரியா அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிக்குவாங்க. பட் இருந்தாலும் இன்ஸ்பைட் ஆஃப் that உங்களுக்கு சோல் நேம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். உங்களுடைய பூமியினுடைய அத்தனை வேலைகளையுமே நீங்கள் எப்படி வாழ்ந்தீங்க, என்ன பண்ணுனீங்க, உங்களுடைய பூமியில் உங்களுடைய பேர்கள்லாம் என்னென்ன இருந்தது, உங்களுடைய ஆன்ம பேர் அப்படிங்கிறது என்ன, சோல் நேம் அப்படிங்கிறது என்ன, எல்லாமே ஆகாஷி ரெக்கார்ட்ஸில் ஸ்டோர் ஆகிருக்கும். ஸோ எல்லா டேட்டாவுமே அதுக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அடுத்த கேள்வி ஆப்வியஸ்லி என்ன வரப்போகுது, அப்போ ஆகாஷி ரெக்கார்ட்ஸ்னால் என்ன? அதை கேட்கும்பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆகாஷி ரெக்கார்ட்ஸுக்கு இன்னும் வேறு ரெண்டு பேர் இருக்குது. என்னென்னா ஹால் ஆஃப் மெமரிஸ் இல்லாட்டி ஹால் ஆஃப் ஜேர்னல்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது ஒரு ஒரு தனி மனிதனுக்கும் ஒரு ஒரு ஜேர்னல், ஒரு ஒரு ஹால் ஆஃப் மெமரி அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்குமா ஆகாஷி ரெக்கார்ட்ஸ் அப்படிங்கிறது. நம்ம முதல் பிறப்படுத்தோம் இல்லையா, அந்த முதல் பிறப்படுத்தணும் இப்போ இன்றைக்கி நம்ம எத்தனாவது பிறப்புன்னு நம்மளுக்கு தெரியாது. சில நூறுகள் இருக்கலாம், சில ஆயிரங்கள் இருக்கலாம், யாருக்கு தெரியும், லட்சத்தில் கூட இருக்கலாமா இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அந்த முதல் பிறப்புலேருந்து இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா பதிவுகளுமே, நம்ம என்னென்னலாம் யோசித்தோம், நம்ம என்னென்னலாம் பண்ணணும், என்னெல்லாம் நடந்ததோ, ஒரு ஒரு நொடி பொழுது என்னென்னலாம் நடக்குதோ அத்தனையும் அங்கே ரெஜிஸ்டர் ஆகி ரெக்கார்ட் ஆகிக்கிட்டே இருக்குமா. இந்த ரெக்கார்டுக்கு பேர் தான் ஆகாஷி ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் பூமியிலிருந்தே அதை வந்து ஆக்சஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால், நீங்கள் நல்லா ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும் பொழுது உங்களுடைய ஆழ் மனசு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதாவது உங்களுடைய ஆன்மா, அது வந்து அந்த ஆகாஷி ரெக்கார்ட்ஸ் கூட கனெக்ட் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணினேன், என்ன ஏது, ஸோ அது எல்லாத்தையுமே அது வந்து அனலைஸ் பண்ணிகிட்டே இருக்குமா. அப்போ நம்ம செய்யக்கூடியது எல்லாமே அந்த இடத்துல இதைத்தான் நம்மளுடைய ஆட்கள் என்ன சொல்கிறாங்க, கர்ம பதிவுன்னு சொல்கிறாங்க. இப்போ புரியுதுங்களா? ஆகாஷ் ரெக்கார்ட்ஸ் இங்கிலீஷில் சொல்லும்போது நம்மளுக்கு புரியுது ஒரு மாதிரி இது, ஓ என்னமோ இருக்குது. ஈஸியாக நம்மளுக்கு புரிஞ்ச வார்த்தை சொல்லும்போது ஓ இதுதானா அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா. கர்ம பதிவுன்னு சொல்கிறதுக்கு உண்டானதாங்க, அதுக்கு பேர் தாங்க ஆகாஷி ரெக்கார்ட்ஸுங்கிறது, வேறு ஒன்றும் இல்லை, சரிங்களா?
இப்போது இதை வந்து அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து போய் பார்த்துக்கிட்டே இருக்கும், எல்லாம் ரெஜிஸ்டர் ஆகிட்டே இருக்கும். ஒருத்தர் ரொம்ப மோசமான வாழ்க்கை வாழ்ந்தால் அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் போய் தூங்க போயிடும்னு சொல்லி பார்த்துருக்கோம் இல்லையா, போடா இவனால் என்னோட போட போட்ட முடியலன்னு தூங்க போயிடும் அப்படின்ட்டு. அப்போ என்ன பண்ணுவோம், அப்போ எப்படி ரெஜிஸ்டர் ஆகுன்னு கேட்டால், அந்த வேலை இன்னும் எச்சா ஒரு பேர்டனாக நம்மளுடைய சோல் கைடுக்கு போய் விழுந்து அந்த சப்கான்ஷியஸ் பண்ண வேண்டிய வேலையும் சேர்த்து அந்த சோல் கைடு வந்து நம்மளுடைய ஆகாஷ் ரெக்கார்ட்ஸ் நோட் பண்ணிட்டே இருப்பாராம். இது எல்லா படிநிலைகளும் ரெல்ம் 1லேருந்து ரெல்ம் 7 வரைக்கும் எல்லாத்துக்கும் அந்த ஆகாஷ் ரெக்கார்டுன்னு இருக்குது. ஒருத்தருடைய ரெக்கார்டை இன்னொருத்தர்னால படிக்க முடியாது. ஸோ அது பர்சனல் டேட்டா மாதிரி. இன்ஸ்பைட் ஆஃப் that நம்ம வந்து ரொம்ப யாரோ ஒரு ஹையர் சோல், ஸோ இவனை காப்பாற்றியே ஆகணும், இவனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சில சூழ்நிலைகள் இருக்குது, அப்போ அவனோட எதுனாலும் இப்படி இருந்தால் அந்த மாதிரி ரேர் கேசஸில் வந்து இருக்கும்பொழுது பெரிய ஆன்மாக்கள் வந்து அடுத்தவங்களுடைய ஆகாஷ் ரெக்கார்ட் கர்ம பதிவுகளை எடுத்து பார்த்து அதுக்குண்டான சொல்யூஷன்ஸ் வந்து பூமியில் வந்து அவர்கள் தருவதாகவும் சொல்லப்படுது. ஸோ இதுக்கு பேர் தான் ஆகாஷ் ரெக்கார்ட்ஸ். நம்மளுக்கு ஏன் எல்லாமே தெரியுது அப்படின்னு சொன்னால் அத்தனை பிறவிகளினுடைய பதிவும் அந்த இடத்துல இருக்கும். ஸோ நம்ம தியானத்தின் மூலமாக முன்ன என்ன நடக்குது, பின்ன என்ன நடக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு சொன்னால் அதற்கு காரணம் இந்த ஆகாஷ் கர்ம பதிவுகள். அப்போ அது முன்னாடி நடந்தது தான் தெரியும், பின்னாடி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியாது. ஸோ முன்னாடி நடந்த அறிவு எல்லாத்தையுமே நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஸோ இதுக்கு பேர் தான் ஆகாஷ் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போது மேலே இத்தனை விஷயம் நடக்குது இல்லையா, அப்போ அந்த மேலே இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் இருக்காங்களா, அதாவது ஸ்பிரிட் சோல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுக்கு என்ன தான் வேலை, அவங்க என்ன தான் ஏன் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்கும்பொழுது, பூமியில் இருக்கிற மாதிரி எங்களுக்கு எந்த விதமான தேவைகள் இல்லை, எங்களுக்கு உடல் இல்லை, அதனால் ஏற்படக்கூடிய இன்பங்களோ அதனால் அந்த மாதிரி எந்த விஷயமுமே எங்களுக்கு வந்து சுத்தமாகவே கிடையாது. ஆனால் நாங்கள் வந்து என்ன வேணாலும் பண்ணலாம், எங்களுக்கு லிட்ரலாக என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ அதனால் எந்த விதமான பிரச்சனையும் எங்களுக்கு கிடையாது. அதனால் நாங்கள் செய்யக்கூடிய வேலை அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு சர்வீஸ் ஓரியன்டாக தான் இருக்கும். நாங்கள் செய்யக்கூடியது எல்லாமே ஒரு சர்வீஸ் ஓரியன்டாக தான் இருக்கும். சேவை மனப்பான்மையில் மட்டும்தான் எங்களுக்கு இருக்கும். ஏன் இதை செய்யணும் அப்படின்னு சொன்னால், மனிதர்களுக்கு வந்து அவங்களுடைய ஒரு பெரிய ஒரு லிஸ்ட் ஆஃப் இது வந்து சொல்கிறாங்க. ஸோ அதை நான் சொல்கிறேன். மனிதர்களுக்கு எப்படி வந்து உண்ண உணவு அந்த மாதிரி போஜனங்கள் இருந்தால் தான் இந்த உடலை காப்பாற்றிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தேவைகள் அப்படிங்கிறது எங்களுக்கு வந்து கிடையாது. இருந்தாலும் கூட எங்களுக்கும் ஒரு சில அந்த அந்த எனர்ஜி நாங்கள் பூஸ்டப் பண்ணிக்கணும்ல, அந்த ஆன்மா அப்படிங்கிறதுக்கும் ஒரு எனர்ஜி பூஸ்டப் ஆகிட்டே இருக்கணும். அது என்னென்னா எங்களுக்கு அந்த சாப்பாடு மாதிரி இருக்கக்கூடியது சூரிய ஒளி மட்டும்தான். நான் நேற்றே அந்த வீடியோவில் பார்த்துருந்தோம். அதாவது சூரிய ஒளி வந்து பூமியில் இருக்கிறத விட அந்த இடத்துல ரொம்ப ஒரு பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் சன்ரைஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது வந்து பயங்கரமாக சார்ஜ் ஆகி இவங்க வந்து சரியான பொட்டன்ஷியலான ஒரு எனர்ஜியோடு அவங்க வந்து இருப்பாங்களாம். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களை மாதிரி ஒரு பொருளை எடுத்து நாங்கள் சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. இப்போ ஒரு பூ இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த பூவில் இருக்கக்கூடிய அந்த தேனுடைய அந்த அந்த ஒரு சாரம் இருக்கு இல்லையா, அதை வந்து நாங்கள் எடுத்துக்குவோம். ஒரு பழம் இருக்குன்னா அந்த பழத்தினுடைய அந்த ருசி இருக்கும்ல, அந்த ருசியை வந்து நாங்கள் சுவைச்சுக்குவோம். இதனால தான் நம்மளுடைய மூதாதையர்கள் என்ன சொல்கிறாங்க, உணவை வையே உணவில் இருக்கக்கூடிய அந்த ருசியை வந்து அவங்க எடுத்துக்குவாங்க. அதை வந்து அவங்க ஆசீர்வாதம் பண்ணி எடுத்துக்கணும். அந்த ஃபிசிக்கலாக அந்த சாப்பாடை சாப்பிட மாட்டாங்க, அதில் இருக்கக்கூடிய தன்மைகள் அவங்க எடுத்துக்குவாங்கன்னு சொல்லியிருப்போம். இதுதான் நம்ம படையல் போடும்போது இதெல்லாம் கேள்வி கேட்டிருக்கீங்களா? நான் கேட்டிருக்கேன். இது எப்படி என்ன ராத்திரி வச்ச சாப்பாடு காலையில் இருக்கே, அவங்க எங்கே சாப்பிட்டாங்கன்னு. அப்போ எங்கள் அம்மா சொல்லி தருவாங்க, இது வந்து அதனுடைய அந்த தன்மைகள் அவங்க எடுத்துக்குவாங்க. அந்த சாப்பாட்டை நீ காலையில் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதில் டேஸ்ட் இருக்காது அப்படிம்பாங்க. நான் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கேன், அந்த மாதிரி இருந்திருக்கு. யாராவது இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி சொல்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த குளங்கள்லையோ ஏரிகள்லையோ வந்து நாங்கள் அந்த நீர்நிலைகளில் முங்கி எழுவோம். அந்த முங்கி எழும்போது பார்த்தோம்னா அவங்க நீர்நிலைன்னு சொல்கிறாங்க, ஆன்மூலத்தில் அப்படி ஒன்று இருக்காங்கிறதோ இல்லை பூமியில் தான் வந்து இது பண்ணுவாங்களான்னு தெரியல. ஆனால் ஏரிகள்லேயோ குளங்கள்லேயும் பார்த்துருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுவும் சொல்லுவாங்க. ஸோ அதில் அவ்வளோலாம் டீப்பாக போக வேண்டாம், இக்னோர் பண்ணிவீங்க. என்ன சொல்கிறாங்களோ அதை சொல்கிறேன். ஏரிகள்லேயோ குளங்கள்லேயோ வந்து நாங்கள் முங்கி எழுவோம். அப்படி எழக்கூடிய நேரத்தில் எங்களுடைய அத்தனை பாவங்களுமே வந்து அதிலிருந்து கழிஞ்சு வரும். பாவங்கிறத விட ஏதாவது நெகட்டிவ் இது எனர்ஜி மாதிரி ஏதாவது ஒன்று இருந்தாலும் கூட அது வந்து முழுசும் போயிடும். ஒன்ஸ் தண்ணிக்குள்ளே முங்கி எந்திரிச்சோம்னா அப்படி ஃபுல்லி ரீசார்ஜ்டு, ஃபுல் பவர் பேட்டரியோடு அப்படி இருக்கிற மாதிரி இருப்போம். அதனால தான் மனிதர்களும் நீர்நிலையில் முங்கி எழக்கூடிய அந்த ஒரு பழக்கத்தை பழகுகிறார்கள். ஸோ நம்மளுடைய மூதாதையர்கள் சொன்ன எல்லா காரியத்தையுமே செய்யுங்க. காலையில் ஆனால் உங்களுடைய மூதாதையர்களை நினச்சி எச்சில் படாமல் அந்த சாப்பாடை செஞ்ச உடனே அந்த சாப்பாட்டில் என்னென்னலாம் செஞ்சீங்களோ எல்லாத்தையும் கலந்து அவர்களை மனசில் நினச்சிட்டு வைங்க. கண்டிப்பாக அவர்கள் உங்களோட இதை ஏற்றுக்குவாங்க. கருப்பு எள்ளு கலந்து வைக்கிறதும் ரொம்ப சிறப்பு. பித்ருதானம், பித்ருதர்ப்பணம் இதெல்லாம் காரணம் இதற்காகத்தான். ரைட். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்திலையும் கூட நாங்கள் வந்து வேறு அடிஷ்னலாக நிறைய எங்களுக்கு வந்து வேலைகள் அப்படிங்கிறது இருக்குது. ஏகப்பட்டது சொல்லியிருக்காங்க, நான் ஒரு சிலதை சொல்கிறேன். என்னென்ன அப்படின்னு சொன்னால், ஸோ இந்த இறைவன் வந்து அவருக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், லாஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது பூமியில் இருக்கக்கூடிய மனிதர்கள் சரியாக கடைபிடிக்கிறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு ஸோ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியதான் அந்த வேலையும் பார்ப்போம். இந்த ஆட்டோமேட்டிக் ரைட்டிங் மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் நாங்கள் பண்ணுவது உண்டு. அதுக்கப்புறம் இந்த ஸ்பிரிட் கைட்ஸாக வந்து நம்ம ஸ்பிரிச்சுவல் கைட் இருக்காங்களா, ஸோ அந்த மாதிரி வேலைகள் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு இருக்கும். யாராவது இறந்ததற்கு பிறகு ரொம்ப ஒரு மாதிரி பயந்து ஒரு மாதிரி கையான்னு மேலே வந்தான் அப்படின்னு சொன்னால் அவங்கள வந்து ஒரு மாதிரி ஓரியன்ட் பண்ணி அவங்கள கரெக்ட் பண்ணி, ஏ ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, இதெல்லாம் இப்படி இருக்கிறதாண்டா அப்படிங்கிறத சொல்லித்தரது எங்களுடைய வேலையாக இருக்கும். பூமியில் இருக்கக்கூடிய மனிதர்களை வந்து நல்வழிப்படுத்தி, தவறான வழியில் போகாமல் நல்வழிப்படுத்தி கூட்டிகிட்டு வரது எங்களுடைய வேலையாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஹால் ஆஃப் ரெஸ்ட்னு ஒன்று பார்த்தோம்ல நேற்று வீடியோவில், அங்கே வரக்கூடிய ஆன்மாக்களை வந்து கரெக்டாக பார்த்து அப்புறம் அந்த ஆகாஷி ரெக்கார்ட்ஸ் அப்டேட் பண்ணக்கூடியது. அதுக்கப்புறம் அந்த ஹால் ஆஃப் நாலேஜ் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, ஸோ அந்த இடத்துக்கு போகுது. நேற்று இதை சொல்லாமல் மறந்துட்டேன். ஹால் ஆஃப் நாலேஜ் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா வேறு பரிமாணங்களில் வேறு டைமென்ஷன்ஸில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களும் வேறு உலகங்கள்லையும் வேறு அண்டங்களில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் எல்லாம் வந்து இந்த ஹால் ஆஃப் நாலேஜுங்கக்கூடிய இடத்துக்கு வருவாங்களாம். ஸோ பூமியில் இருக்க போகிறவங்க மற்ற எல்லா பரிமாணங்களும் அண்டங்களும் உலகங்கள்லையும் இருக்கக்கூடிய ஆன்மாக்களை பார்க்கலாம். அவர்களுடைய அனுபவங்களை எல்லாத்தையும் நம்ம கேட்டு வந்து தெரிஞ்சுக்கலாம். ஹால் ஆஃப் நாலேஜுங்கிறது அந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் நீங்கள் போய் கேட்கும்பொழுது தான் தெரியும் பூமி வந்து எத்தனை எத்தனை முட்டாள்தனமான கோட்பாடுகளை வந்து பூமியில் வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடியதுங்கிறாங்க. ஸோ காரி மொழிஞ்சிட்டாங்க, சரி பரவாயில்ல. அப்போ இந்த மாதிரி அடுத்தது வந்து நம்மளுடைய விருப்பப்பட்ட ஆன்மாக்கள் இந்த பூமியில் பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அவர்களுக்காக நம்ம வேண்டிக் கொள்ளலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு மாதிரி வேலைப்பளு மாதிரி இருக்குல்ல. ஸோ இது ஏன் இந்த மாதிரிலாம் செய்யணும் அப்படின்னு சொன்னால், நாங்கள் இதை வந்து வேலைப்பளுவாக நாங்கள் வந்து இதை எடுத்துக்கிறதே இல்லை. சாமி வந்து நம்மளுக்கு இப்படி ஒரு நல்ல ஒரு பிறப்பு அப்படிங்கிறத தந்திருக்காரு. நம்ம இந்த காரியங்கள் செய்வது மூலமாக அந்த ஒரு நன்றி கடன் செலுத்துகிற மாதிரி. ஸோ இது வந்து எங்களுக்கு ஒரு சேவை மனப்பான்மையில தான் இருக்கும். உங்களை மாதிரி இதை செஞ்சால் எனக்கு இது கிடைக்கும், இது செய்ய இதே எனக்கு கிடைக்காது, நான் ஏன் செய்யணும், அந்த எண்ணங்கள் ஆன்ம உலகத்தில் சுத்தமாகவே கிடையவே கிடையாது. அதுக்கப்புறம் அந்த கீழ்நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் வந்து நல்ல முன்னேற்றி கொண்டு வரதற்குண்டான வழிகள் பார்ப்பது. ஸோ இது மாதிரி ஒரு சேவை மனப்பான்மை எங்களுக்கு அது செய்ய செய்ய தான் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான நிலை இருக்கும். கூடவே இதெல்லாம் செய்யும் பொழுது எங்களுடைய நிலையும் வந்து உயர்ந்துட்டே வரக்கூடியது. இந்த மாதிரி ஒரு காரணங்கள்னால தான் வந்து கிரியேட் பண்ணுறோம். இங்கே ஈகோ அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இங்கே கிடையாது. இங்கே ஒரு சமபாவமான ஒரு நல்ல ஒரு நிலை தான் வந்து இந்த மேலே இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இப்படி இருக்கும்பொழுது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஆக்சுவலாக இன்னும் ரெண்டு இது இருக்குது, எனக்கு 17 நிமிஷம் ஆயிடுச்சு. சரி ஆரம்பிச்சிட்டேன், இதை ஒன்று மட்டும் சொல்லிடுறேன். இன்னொரு முக்கியமான விஷயத்தை ப்ராசஸ் ஆஃப் ரீபர்த் அதை நாளைக்கு பார்க்கலாம். ஏன் இந்த மனித பிறப்பு அப்படிங்கிறத எடுக்கணும் அப்படின்னு சொன்னால், ஆன்ம உலகம் அப்படிங்கிறது வந்து தவறு செய்வதற்குண்டான இடமே இல்லாத இடம். நீ தவறு செய்வதற்கு இடமே இல்லைன்னா நீ தவறு மூலமாக தான் உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனைகள் மூலமாக நீ ஒரு விஷயத்தை கற்றுக்குவ. அப்படி இருக்கும்பொழுது தான் நீ வந்து உன்னுடைய ஆன்ம முன்னேற்றம் அப்படிங்கிறது வேகமாக நடக்கும். பூமியில் பார்த்தேன்னு வச்சுங்களேன், எல்லாமே நல்லவனா யாரும் இங்கே இல்லை, மோசமானவனும் இருக்கான் நல்லவனும் இருக்கான், எல்லாருமே இங்கே இருக்க தான் செய்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மோசமான ஒரு இடத்துல இது பேர் இது மோசம் இது சரி அப்படிங்கிறத நல்லது கெட்டதுன்னு சொல்லித்தராங்க. ஆனால் கெட்டதை செய்யறதுக்கு தூண்டக்கூடிய விஷயங்களும் இந்த பூமியில் அப்படிங்கிறது வந்து உண்டு. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அதை மீறி நீ வர பார்த்தியா, அது எவ்வளோ பெரிய பாடு அப்படின்னு சொன்னால், அந்த பாட்டை நீ மீறி வரும்பொழுது உனக்கு அனுபவ ரீதியாகவும் அறிவின் ரீதியாகவும் உன்னுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது வேகமாக நடக்கும். ஆனால் இந்த பாசிபிலிட்டி ஆன்ம உலகத்தில் கிடையாது. அங்கே எல்லாமே நல்லதாகவே இருக்கும். நீ என்ன பண்ணுவ? அதனால் மேலுலகங்களில் வந்து அந்த ஸ்பிரிச்சுவல் க்ரோத் அப்படிங்கிறது ஒரு மாதிரி கிராஜுவலாக ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். பூமியில் வந்து ரொம்ப வேகமாக நம்மளால் வர முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு காரணத்தினால தான் உனக்கு மறுபிறப்பு அப்படிங்கிறத வந்து நீ எடுத்துகிட்டு கீழே வர. எல்லாமே வந்து உன்னுடைய முடிவு தான். நீ ஒன்றும் யாரும் உன்னை வந்து போன சேர்த்து அடித்து கீழே போடா அப்படிங்கிற மாதிரி ஒன்றும் துரத்த ஒன்றும் போகிறதில்ல. நீ வர்றதும் வேண்டாம், இல்லை அங்கேயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய முடிவுகள் எல்லாமே உன்னோட தான். காரணம் வந்து நீ இந்த காரணத்தினால தான் கீழே வர. என்ன மேல்நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் நான் வந்து பேலன்ஸ் இருக்கிற கர்மாவை கழிக்கிறேன்னு சொல்லிட்டு கீழே வந்து திருப்பி இன்னும் கீழே போன ஆட்களும் உண்டு. கீழ்நிலையில் இருக்கவன் பல பிறவைகள் எடுத்து மேல்நிலை வந்ததும் உண்டு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ரிஸ்க்கு, ஹை ரிஸ்க், அதுக்கேற்ற மாதிரி ஹை ரிட்டர்ன்ஸும் உண்டு. ஸோ நீ எவ்வளோ ரிஸ்க் எடுத்து இங்கே கீழே வரணும் அப்படின்னு விருப்பப்பட்டேன்னா தாராளமாக நீ கீழே வரலாம். வந்து சரியாக உன்னுடைய ஆழ் மனசு சொல்லக்கூடியதை கேட்டு படிச்சுக்கிட்டு நீ வந்து மேலே போயிட்டே அப்படின்னு சொன்னால் பிரச்சனை இல்லையா. அப்படி இல்லை உன்னுடைய ஆழ் மனசு சொல்கிறது கேட்கல, இந்த பூமியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் மேலே அதிகமான ஆட்கொள்ளப்பட்டு உன்னுடைய கான்ஷியஸ் விழிப்பு நிலைன்னு இருக்கக்கூடிய அந்த அறிவு இருக்குது பார்த்தீங்களா, அதில் பயங்கரமாக ஈடுபாடு கொண்டு நீ சிக்கி சீரழிஞ்சிட்டே அப்படின்னு சொன்னால் நீ முடிஞ்ச அவ்வளோதான், மேலேருந்து கீழே வந்துடும். ஸோ இந்த ரிஸ்க்கை நீ எடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இதுவும் உன்னுடைய தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தான் இது வந்து நடக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ நீ மேலேருந்து ஆன்ம நிலை அடையிறதுனால அடையலாம், பட் வெரி ஸ்லோ. அது பல ஆயிரம் வருஷம் தாண்டி போயிடும். ஆனால் பூமியில் வந்தால் சில நூறு பிறப்புகள்லேயே நம்ம வந்து மேலே போயிடலாம். ஸோ டிபெண்ட்ஸ் ஆன் நம்மளுடைய முடிவுகள். இப்படிப்பட்ட இந்த ரீபர்த் அப்படிங்கிறது வந்து எப்படி நடக்குது அப்படிங்கக்கூடியது இன்றைக்கி சொல்லணும்னு நினச்சேன். நான் இப்போவே ரொம்ப லேட்டாகி போச்சு. ஸோ அதை வந்து நாளைக்கு பார்க்க மாட்டோம்ல, நாளைக்கு சண்டே, புதன்கிழமை பார்ப்போம். ஸோ இதோடது I am sorry, ஒரு பெரிய ஒரு கேப் தான், பட் வேறு வழி இல்லை. பார்ப்போம், புதன்கிழமை இதனுடைய தொடர்ச்சியை பார்ப்போம். ஸோ அதுவரையும் தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் உங்களுக்கு தண்டபாணி. நன்றி.